இன்னொரு விஷயமும் சொல்றேன். இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் டீஃபாரஸ்ட் பண்ணி இந்த காடுகளை அழித்து மரங்களை விற்கின்ற, சுரங்கங்கள் அமைத்து தங்கத்தை வெளியில் எடுக்கிறது, மற்ற மினரல்ஸ் வெளியில் எடுக்கின்ற இந்த கார்ப்பரேட் கம்பெனிஸ் தான் ஊடகங்களுக்கு பணம் கொடுத்து இந்த அவதூறு பிரச்சாரத்தை செய்ய வைத்தார்கள். செய்ய வைத்து சட்டவிரோதமாக எங்களுடைய ஒரு நிலப்பரப்பிலிருந்து நாங்க ட்ரீட்டி மூலமா சைன் பண்ணி எங்களுக்கு அட்டானமஸ் ஜோனா அளிக்கப்பட்ட ஒரு நிலப்பரப்பிலிருந்து எங்களை வெளியேற்றினார்கள். நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. ஊடகங்கள் என்ன சொன்னாங்கன்னா, அந்த நிலப்பரப்பை அபகரிக்கின்றோம், அந்த இடத்துல மூணு லட்சம் பேர் வாழற பூர்வக்குடிகள் இருக்கிற இடத்துல மூணே மூன்று சன்னியாசிகளை அனுப்பி அங்கு அன்னதானம், யோகா வகுப்புகள் போன்ற சேவைகள் செய்யறோம். மூணு சன்னியாசி போய் மூணு லட்சம் பூர்வக்குடிகள் இருக்கிற நிலத்தை அபகரிச்சிட முடியுமா? என்ன முட்டாள்தனத்தின் உச்சமான பொய் பிரச்சாரம் இது. அந்த மொத்த தாக்குதல் எவ்வாறு அது நிகழ்த்தப்பட்டது, ஏன் நிகழ்த்தப்பட்டது, என்ன நாங்கள் செய்து கொண்டிருக்கின்றோம்ன்ற உண்மை முழுவதையும் உங்களுக்கு இந்த டாக்குமெண்ட் மூலமா பிரசன்ட் பண்றேன். நீங்க படிச்சு பாருங்க.